ஓடு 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 ஓடு.
எங்க அழகு பொண்ணா நீங்க இல்லையா?
ஆ
எங்க தங்க பொண்ணா நீங்க?
ஆ
எங்க உங்க பொண்ணா நீங்க இல்லையா?
ஆ
எங்க வீட்டு ராஜா குட்டியா நீங்க இல்லையா?
ஆ
ஆமா. எங்க வீட்டு அழகு குட்டியா நீங்க?
இல்ல.
எங்க செல்ல பொண்ணா நீங்க?
ஆ
எங்க குட்டி குழந்தையா நீங்க?
ஆ
எங்க சுட்டி பாப்பாவா நீங்க?
ஆ
என்னுடைய தங்க பொண்ணா நீங்க?
ஆ
நீ ரொம்ப அழகானவள. நீ குட்டியா?
ஆ
நீ ரொம்ப ரொம்ப குட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய், மாஸ் காட்டுற பக்கா மாஸ்.
வா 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 வா.
உங்களோட ட்ரெஸ் சூப்பரா இருக்கே செல்லம். புது ட்ரெஸ்ஸா
ஆ
செல்லம்? நல்லா இருக்கு செல்லம், சூப்பரா இருக்குடி உனக்கு. அப்படியா? சூப்பரா இருக்கு குழந்தைக்கு புது ட்ரெஸ். அழகா இருக்காளே இவ இந்த ட்ரெஸ்ல. ஹாய் சொல்லுடி. ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் குழந்தைகளை அன்பான வார்த்தைகளால் டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது கொஞ்சுங்க, சரிங்களா? அவங்களுக்கு ரொம்ப ஆக்டிவேட்டடாக இருக்கும், பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும் நமக்குமே.
Die, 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 die.
என்னடி அப்பா போதும். ஐயோ அப்பா, இவளை கட்டுப்படுத்த முடியலையே. அடி அப்பா.
Ah.